ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. Abirami Andhadhi யோட பன்னிரெண்டாவது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். அம்பாளோட அருள்னால அவருக்கு கிடைத்த பாக்கியம் என்ன சொன்னார்? மனோவாக்கு காயங்களால அன்னையை நினைப்பது, அவளையே போற்றுவது, வாழ்த்துவது, பணிவது அப்படிங்கிற செயல்களை எல்லாம் அவர் செய்யணும்னு அப்படியே செஞ்சுட்டு வர்றார் இல்லையா? நம்ம போன இதுல பார்த்தோம், அம்பாளோட பாதார விந்தத்துல வணங்கி அவளையே நினைப்பது அப்படின்னு சொல்லிட்டு முடி கண்ணியதே அப்படின்னு சொல்லி முடிச்சார். இந்த பன்னிரெண்டாவது பாடல் அந்த கண்ணியதுல எப்படி ஆரம்பிக்கிறார்? இதற்கு வந்து நான் முன் செய்த புண்ணியம்னு அப்படின்னு சொல்றது. இதுல கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில், பகல் இரவாய் நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவி ஏழையும் பூத்தவளே அப்படிங்கிறார். கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில், பகல் இரவாய் நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளே அப்படிங்கிறார். அம்பாளோட இதெல்லாம் தன்னுடைய மனோ வாக்கு காயங்கள்னால முக்கரணங்களாலையும் பக்தி பண்ணணும்னு சொன்னார் இல்லையா? அப்போ அவருக்கு எந்த எண்ணம் வந்தாலும் அது அம்பாளோட தொடர்புடையதாகவே இருக்கின்றது அவருடைய அவருடைய மனசுல. அம்பாள் எப்படிப்பட்டவள்? கீர்த்தி எல்லை இல்லாதது. இப்படித்தான் இவ்வளவுதான்னு சொல்ல முடியுமா? கடலை அளக்க முடியுமா? கடல் போல பறந்தது, நமக்கு அறிவுக்கு எட்டாதது, நம்மால் அளக்க முடியாதது. ஆனால் நாம என்ன பண்ணலாம்? அந்த கடல்லையும் ஒரு ஓடத்துல முதக்கலாம் இல்லையா? அளக்க முடியாம இருக்கலாம். அப்போ அம்பாளோட புகழ் கடல்ங்கிறது எல்லை இல்லாததாக இருந்தாலும் அதில் உள்ள அலைகளின் இடையே நம் உள்ளம் அப்படிங்கிறத செலுத்தினால் அந்த ஓடத்துல அவளோட புகழ் அந்த அலையில மிதக்கலாம் அப்படிங்கிறார். மனம் வந்து அம்பாளோட அந்த புகழ்ங்கிற அந்த அலை அசையும் போது அதுல நம்மளோட மனமும் அசைந்து அப்படியே மிதக்கும், அப்படியே மேல அலையெல்லாம் மோதும். அதற்கு ஏற்பாக தாலாட்டாக அது நம்மை அப்படியே மனம் வந்து அம்பாளோடு புகழ் அலையில் அசைந்து அந்த புகழ் கடலில் மனத்தை ஒலாவ விட வேண்டும் அப்படிங்கிறார். அபிராமி பட்டருக்கு இந்த நிலை எப்படி வந்தது? ஏன்னா முதல்லயே நாம பார்த்தோம், எப்பொழுது மனசுக்குள்ள அவர் அதையே அம்பாளே நினைச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அலையில தான் அவர் வந்து ராஜா வந்து என்ன திதின்னு கேட்ட போது கூட பௌர்ணமின்னு சொன்ன காரணம் அதுதான். அப்போ இது வந்து எப்படி எத்தனை நாளாக அவர் மனசுக்குள்ள அவளையே நினைத்து நினைத்து தியானம் பண்ணி அந்த உள்ளத்தை வந்து அந்த உள்ளம் என்னும் படகை அவளுடைய அந்த புகழ் கடலிலே மிதக்க விட்டவராக இருந்தால் இதற்கு எத்தனை காலம் ஆயிருக்கும் இல்லையா? அது நமக்கு நம்ம எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து உயர்நிலை கிடைக்குமா? படிப்படியாகத்தான். இப்படியே ஒரு சின்ன இதுல இருப்போம், அதுக்கு உழைப்பு கொஞ்சம் மேலே ஏறுவோம், இப்படி ஒவ்வொரு படியாக ஏற்றி கொண்டே போனால்தான் வாழ்க்கையில் நம்ம உச்சி அடைய முடியும். அப்போ நம்ம எத்தனை படிகள் நாம நினைப்பு நினைச்சு பார்ப்போம். இன்னைக்கு பெரிய நிலையில இருக்கிறவாள்லாம் திரும்பி தன்னோட வாழ்க்கையை பார்த்தோம்னா எப்படி வாழ்க்கையை ஆரம்பித்தோம், இத்தனை படிகள் நாம் கடந்து இந்த நிலைக்கு வந்தோம்னு நினைப்பா. அப்போ முதல்ல இப்ப இந்த இருக்கிற நிலைக்கு நாம வந்ததுதான் தெரியும். அதைத்தான் சொல்றேன். நம்ம ஒரு ஊருக்கு போறோம், ஊருக்கு போயிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தரை தேடி போறோம். அந்த காலத்துல நடையில தான் போவா. ஒவ்வொரு இடமா கடந்து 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 போய் அவர் இருக்கிற ஊரை அடைந்து அந்த வீட்டுக்கு போய் சேரும் போது அவர் போய் ஆஸ்வாசப்படுத்துவார், அப்பாடா ஒரு வழியா வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. அப்ப நம்ம எத்தனை இடத்தை இந்த இடத்துக்கு வந்தது முதல்ல தெரியும், ஆனால் இதற்காக நாம் முயற்சி எத்தனை எடுத்தோம் அப்படிங்கறத நினைத்து பார்த்தால் அது வந்து நம்ம இவ்வளவு செய்தோமா நமக்கே தெரியும். நம்ம இவ்வளவு காலம் அப்படி வந்திருக்கோம், இந்த நிலைமைக்கு நாம வந்திருக்கோம்னா நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில எத்தனை படிகள் கடந்து வந்திருக்கோம்னு நினைப்போம் இல்லையா? அப்போ இதே நிலையில தான் எங்கிருந்து தொடங்கினாரோ அது முதலில் நினைவுக்கு வராமல் அவருக்கு எதை அடைந்தாரோ அதற்கு முந்திய நிலை முதல்ல வருது அவருக்கு. அப்புறம் இப்படியே நினைச்சு நினைச்சு பாக்குறார். அப்ப பார்க்கும்போது இதற்கு முன்னால எப்படி இருந்தோம், அதற்கும் முன்னால எப்படி இருந்தோம் அப்படின்னு ஒவ்வொரு பீதா நினைச்சு நினைச்சு பார்த்து அவர் வந்து கடைசியிலிருந்து முதல் வரை இப்படியே எண்ணுவார். அப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பினோம், இவ்வளவு தூரத்துக்கு வந்தோன்ட்டு. அப்போ அம்பாளோட புகழையே அவர் அபிராமி பட்டர் எப்பொழுதும் அவரோட அவளையே நினைச்சுட்டு இருக்கார். அப்போ அவருக்கு எப்படி வந்து தான் வந்தோம் இந்த நிலைக்கு அம்பாளோட இதை அடைந்தோம் அப்படின்னு சொன்னார்னா, கண்ணியது உன் புகழ் அப்படிங்கிறார். அப்ப அம்பாளோட புகழையே எப்பவும் நினைச்சுட்டே இருக்கிறவர். அவர் எண்ணத்துக்குள்ள மனசுக்குள்ள எல்லாம் அந்த எண்ணம் தான். இப்போ நமக்கு இந்த உலகத்தில் உள்ள புகழ், மனிதர்கள் புகழ் அடையறதுக்குன்னா நம்மளோட பெருமையெல்லாம் நம்ம ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம்னு நினைச்சுட்டே இருப்போம். யாராவது நாம என்ன சொல்லுவோம், நம்மளுக்கு எந்த ஒரு நிலைமையில இருந்தா இன்னைக்கு இருக்கிற நிலைமை முதல்ல ஞாபகம் வரும், பழசு முதல்ல அவள சொல்லுவா, அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும், மறக்கக்கூடாது அப்படின்பா. ஒண்ணும் வேண்டாம், ஒருத்தர் நம்மள அடிக்கிறாள்னா முதல்ல என்ன பண்ணுவோம், வார்த்தைகள் வேற வாரம் அம்மான்னு அலற தெரியுறதா முதல்ல வந்து அம்பாளை நினைக்கணும் அப்படின்ட்டு. அப்போ எப்பொழுதுமே நமக்கு உள்ளத்துல அம்பாளோடு எண்ணம் அழுத்தமா இருக்கணும். அது இருந்தால்தான் முதல்ல அந்த இது வந்து நம்மளுக்கு வெளிப்படும் அப்படிங்கிற அந்த எண்ணம் முதல்ல வெளியில வரத்துக்கு நம்ம எப்படி இருக்கணும்? வழுக்கி வீழினும் திருப்பெயர் அல்லால் மாற்று நான் அறியேன் மறுமாற்றம்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுவார். அப்போ அவர் எப்பொழுது அவர் உள்ளத்துல இறைவனுடைய திருநாமமே அவர் நினைவே நிரம்பி இருக்கு அவர் மனசுக்குள்ள ஃபுல்லா. அம்பாளோட புகழை எப்போது எண்ணி இருக்கணும்னா அதற்கு நாம மனச அந்த அந்த நிலைக்கு பரிபக்குவ நிலைக்கு நாம கொண்டு வரணும். அவளையே நினைக்க வேறு எண்ணங்களை அலைமோதக்கூடாது. பல படிகள் ஒவ்வொரு எடுத்தோடே நமக்கு வருமா? முதல்ல நம்ம தியானம் பண்ணுவோம்னு உட்காருவோம். முதல்ல அப்படி கண்ணை மூடின்னு உட்காரும் போதே வேற சிந்தனைகள்லாம் மனசுக்குள்ள வேற போகும். கண்ணு மட்டும் மூடிட்டு இருக்கோம், மனம் எங்கேயோ போகும், நினப்பு எங்கேயோ ஓடிட்டு இருக்கும். அவ கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கும், காது வேற எதையோ சத்தத்தை கேட்கும், மனசு ஒன்றாது. அப்போ இப்படி உன்னை அவளையே நினைக்கிறதுக்குன்னா அதுக்கு பல பல மனதை ஒருமுக பயிற்சி படுத்தி கீதையில பகவான் சொல்லுவார். அப்போ அந்த மனதை ஒரு பரிபக்குவ நிலைக்கு கொண்டு வந்து அம்பாளையே நினைக்கணும்னா இப்படி உன்னுடைய புகழையே எனக்கு நினைக்குவதற்கு எளிதில் வரவில்லையே, இதற்கு முன் எத்தனை தரம் உன் நாமங்களை நான் சொல்லியிருப்பேன் எனக்கு தெரியலையே, இப்ப இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்லி கற்பது உன் நாமம். அவளுடைய நாமங்கள் நம்ம எத்தனை தரம் சொல்லியிருக்கோம்? நாமத்தை ஒரு முறை இருமுறை சொல்வதுங்கிறது வந்து கற்பதாகுமா? இல்லைங்கிறார். நாவினால் சொல்வதோடு அதனுடைய பொருள், நாம எப்பொழுதுமே எதை படித்தாலும் அதை பொருள் உணர்ந்து மனத்தினால் வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து ஓய பிழை அதை ஆண்டாள் திருப்பாவையில பாடு பாடுவார். அது மாதிரி மனத்தினால் சிந்தித்து பொருளை எல்லா பொருளை நினைத்து மனத்தினால் சிந்தித்து அதிலேயே ஈடுபடணும், மனசை கொண்டு சொல்லணும். அப்ப நாம சொல்வது செய்வது அதை கற்பது எல்லாமே இப்படி பல பல படிகள் போனால்தான் நம்மளுக்கு அந்த பக்குவ நிலையெல்லாம் வரும். அதே ஒரு நாமத்தை சொன்னோம்னா ராம் ராம ராமன் இப்படி பல கால் இப்படி சொல்லிட்டே இருந்தா அது வந்து ஓதுவது, அதுதான் அதை பாராயணம் அப்படின்னு சொல்லலாம். பாராயணம்னாலும் ஓதுவதுனாலும் ஒண்ணுதான். ஆனால் அதனுடைய பொருளை உணர்ந்து பல காலம் அதையே சிந்தித்து சிந்தித்து அதை சொல்லும் போது நமக்கு எண்ணங்கள் எல்லாம் அதுவே வரணும். கற்பது உன் நாமம். அப்போ வாயினால் சொல்லி அறிவினால் பொருளை உணர்ந்து அறிந்து உணர்வினால் உணர்வதுதான் கற்பது. வாயினால் சொல்லி அறிவினால் பொருளை உணர்ந்து உணர்வினால் உணர்வதுதான் கற்பது அப்படின்னு சொல்றார். வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு அவ்வை சொல்வா. இப்போ வாயினால் சொல்லி மனத்தினால் உணர்ந்து நின்றால்தான் நமக்கு அதோட பொருள் விள விளங்கும். அப்பதான் அடுத்த நிலைக்கு நம்மளால போக முடியும். அப்போ அன்னையே பத்தி எப்பவும் சொல்லணும். அவளுடைய புகழ் உருவம் அப்படியே முதல்ல மனசுக்குள்ள நினைத்து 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 அவ் அதைத்தான் முதல் இன்புறு நிலை.
அப்போ நம்மளுடைய வாயும் மனமும் இணைந்து செயல்பட்டால்தான் அது கற்பதாக மாறுகின்றது. வாக்கு என்ன பண்ணணும்? மெல்ல அப்படியே மனசை போய் பற்றணும். அந்த திருநாமத்தை சொல்லி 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 பழகணும். அப்ப தியானம் அப்படின்னு அது செய்யறதுக்கு முன்னால பாராயணம் பண்ணணும். அதுக்கு திருநாமத்தை எப்பொழுது உச்சரிச்சுட்டே இருக்கணும். அப்போ ராம அப்படின்னு அவர் பெயரை சொல்லியாச்சுன்னா, ஏன்னா ராமனை வராம அவருக்கு மராமரான வந்ததுனால அவர் சொல்லி அப்படியே சொல்லுன்னு நாரத மகரிஷி சொன்னார். அவர் வசிஷ்டருக்கு அவர் வந்து பிறவியில திருடனா இருந்து அவருக்கு அந்த நாமம் வரல. எந்த நாமத்தை நான் சொன்னா உய்யலாம்னு கேட்டா ராமன்னு சொன்னார். மரா மரா சரிங்க அப்படியே சொல்லு சொன்னார். அப்போ அந்த பயிற்சி முதல்ல அந்த நாமத்தை சொல்வதற்கு அந்த பெயரை கேட்டு தெரிந்து கொண்டு அவருடைய பெருமையை எல்லாம் தெளிந்து அதை முறைந்து முறைப்படி அறிந்து கொண்டு அப்போ அன்னையோட நாமத்தை கற்று அதையே மனசுல போட்டு போட்டு சொல்லி அவள் புகழை எப்பொழுதும் எண்ணும் நிலை வந்தது அவருக்கு. அதனால நினைத்து பார்க்கும்போது புகழை கண்ணிய நிலை, அதற்கு முந்திய நாமம் கற்கும் நிலை அப்படியே அவருக்கு மனசுக்குள்ள வருது. முதல்ல கண்ணி புகழை கண்ணிய நிலை வருது. அதற்கு முன்னால உலை என்னது நாமம் கற்கும். அப்போ கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம். பின்னாலேருந்து வரார், உன் புகழை சொன்னேன், அதுக்கு முன்னால உன்னுடைய நாமத்தை சொல்லி பழகினேன். அப்போ மனம் அப்படிங்கிறது அதற்கு காரணமான வாக்கு செயல் மனச்செயல் அப்படிங்கிற ரெண்டும் சேர்வதுதான் கற்பதுன்னு சொல்றார். இப்போ கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம். அப்போ அவளுடைய நாமத்தை கற்றுக்கொண்டால் மட்டும் முடியுமா? அவளை நாமத்தை அப்படியே சொல்லிட்டே இருக்க முடியுமா? நமக்கு எண்ணங்கள் ஒரு இதை ஒரு பத்து தடவை சொல்லுவோம், அதுக்குள்ளே எங்கேயாவது மனசு ஓடி போயிடும். அப்போ எத்தனை முறை அதை நாம வந்து சொல்லணும்னால் மனசுக்குள்ள அதையே நினைக்கணும். அம்பாளுடைய திரு உருவத்தை கண்டு தொழணும். அதனால தான் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில்னு சொல்றார். அப்போ எத்தனை கோவிலுக்கு போய் அம்பாளோட பாதத்தை திருவுருவத்தை எல்லாம் கண்டு தரிசித்து அவளுடைய திருவடியில விழுந்து வணங்கி, அப்போ நம்ம என்ன பண்றோம், நாமெல்லாம் இப்ப கோவிலுக்கு போறோங்கிறது நான் அந்த கோவிலுக்கு போனேன் இந்த கோவிலுக்கு போனேன்னு சொல்றது ஃபேஷன் ஆயிடுது. கோவிலுக்கு போறது வந்து நம்ம இதுக்காண்டி இல்லை, உண்மையில அந்த கோவிலுக்கு போய் அங்க போய் நம்ம பக்தியோட அம் அங்க இருக்கிற சுவாமியை நம்ம நம் மனசால நினைத்து அவர் என்னெல்லாம் இது பண்ணினாருங்கிறத நம்ம மனசுக்குள்ள இடைவிடாமல் அதையே இருக்கணும். அப்போ மனசுல அந்த அம்பாள் கிட்டக்க அன்பு இருக்கணுங்கிற உள்ளம் நெகிழ்ந்து கசியணும். அதில் தான் கசிந்து பக்தி பண்ணியது காதலாகி கண்ணீர் மல்கின்னு சொல்ற மாதிரி தான் உள்ளம் நெகிழ்ந்து கசியணும். உண்மையான பக்தி இருந்தா கேட்கும் போதே கண்கள்ல கண்ணீர் அப்படியே கசிவு வரும். அப்போ அம்பாளுடைய பாதத்தில விழுந்து வணங்கி அவளுடைய திரு அவளுடைய முன்னால நிற்கும் போது நம்மளுடைய உள்ளத்துல கசிவு ஏற்பட்டு அப்படி கண்ணுல கசிந்து அப்படியே தண்ணீர் கொட்டும் நம்மளுக்கு. அவளை நினைந்து கசிவதுதான் பக்தியோட மூன்றாவது படி.
அப்போ அவளை பாடி கசிவது இரண்டாவது படி, அவளை தரிசித்து கசிவது முதல் படி. முதல்ல பார்க்கணும். பார்க்கும்போதே அப்படி அப்படி உருவத்தை அப்படியே மனசுக்குள்ள நினைச்சு கொண்டு வரும்போதே உள்ள உருகணும். அப்புறம் அவளை பத்தி நாமாக்கள் சொல்லி பாடினோம், அது இரண்டாவது படி. அவளையே நினைந்து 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 நெஞ்சம் உருகுது, நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே அப்படிங்கிற மாதிரி அந்த உருகு வரணும். அது வந்து பக்தியோட மூன்றாவது படி. அப்போ கண்ணால் காணும் போது உள்ளத்துல அன்பு பொங்கி வரணும். அப்பத்தான் அந்த கசிவு, அந்த நெகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒருத்தரை பார்க்குறோம் இல்லையா, ஒரு கூட்டத்துக்கு போறோம், எல்லாரும் நம்மளை பாப்பா, எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கா, அவள் என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கா, இதெல்லாம் பார்க்கறாளே நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகும்போதே. அப்போ அந்த கூட்டத்துல அந்த குழந்தை என்ன பண்ணோம், அது தாயின் மேல அன்பு வச்சிருக்கும். அதனால அது அம்மானு போய் தாயோட காலை மட்டும்தான் கட்டிக்கொள்ளும். அப்போ அம்பாளோட பாதார விந்தங்களை கண்டு பக்தி உணர்ச்சி பெருக கசிந்து கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் அப்படின்ட்டு. இது வந்து நம் உடலால செய்கின்ற செயல். வாக்கும் மனமும் ஒன்றுபட்டு உடம்பு அப்படியே கோவில் உள்ள இடத்தை யாரு போறது, நம்ம நாம தான் போகணும். கால்களால நடந்து போனோம். அம்பாளை காண்றது கண்களால காணணும், வணங்கி எழுவது உடம்பால செய்யணும். அப்போ விழுந்து நமஸ்காரம் பண்ணி அம்பாளோட நாமத்தை கற்கின்ற நிலை வந்ததே. அப்போ அவளுடைய புகழும் எனக்கு தெரிய வந்தது. அவளுடைய புகழை எண்ணி வேற நினைவே இல்லாமல் உள்ளத்தில் ஆனந்தம் பொங்க அப்படியே அப்படியே பழம் பழுத்து கனியாகி இருக்கின்ற நிலைய மாதிரி அப்படியே மன மனசு அப்படிதான் இருக்கு. அம்பாளோட நாமங்களை அப்படியே பாராயணம் செஞ்சு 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 முதல்ல பாராயணம் செய்வது அப்படி கற்பது வந்து காய் நிலை. காய்க்கு முதல்ல முதியது பூவு. அவளுடைய திருக்கோவிலை நாடி உடம்பால மனசா தொண்டு செய்வது, அவள் அடியின் கீழ் விழுவது பூவின் நிலை. முதல்ல போவது பூவின் நிலை. அடுத்தது அவள் நாமங்களை கற்பது காய் நிலை, பாராயணம் செய்வது வந்து காய் நிலை. அதற்கு முன்னால உள்ளத்தை ஆனந்தம் பொங்க கசிந்து பக்தி பண்ணியதுங்கிறது கனியை ஒத்த நிலை. அப்போ கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில் அப்படின்னு சொல்றா. சரி, பூ சொன்னார், காய் சொல்லிட்டார், கனி சொல்லிட்டார். முதல்ல பூ பூக்கிறதுக்கு முன்னால எந்த நிலையில இருக்கும்? அரும்பு நிலை இல்லையா? அரும்பு நிலையில இருக்கும். அப்ப அம்பாளோட கோவிலுக்கு போய் அவளை பக்தியோட அப்படியே பாதம் பணிந்து வணங்குவது, கண்களில் நீர் மல்க வணங்குவது அப்படின்னா இப்ப நம்மளுக்கு தெரியறதா அது ரொம்ப எளிமையான செயல் இல்லை. அதற்கு முன்னால என்னெல்லாம் செய்யறாரு இல்லையா? அப்போ பல முறை முயற்சி செய்தால்தான் இந்த விளைவு விளையும் அப்படிங்கிறார். நம்ம நல்ல முதல்ல நல்ல பழக்கம் சத்சங்கத்துல சேரணும், பல பெரியோர்களோட சேர்ந்து நல்ல பழக்கங்களை தெரிந்து கொள்ளணும்.
அவர்களுடைய கூட்டத்திலே கலந்து கொள்ளும் போது அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் நம்ம அறியாமலே நம்ம கிட்டக்க வந்துடும் இல்லையா? அப்ப அறிவினால் ஆராயாமல் அந்த பழக்கங்கள்லாம் இது இப்படி செய்யறாளேங்கிற அந்த பழக்கம் நமக்கும் வந்துடும், அதை ஆராயணும்னு தோணாது. ஆனால் நமக்கு வந்து தனியா இருந்தா அந்த பழக்கம்ங்கிறது வராது. நமக்கு எதிரால போய் என்ன செய்ய போறா, அவள்லாம் கத்துட்டு என்ன செய்யறா அப்படின்னு நமக்கு அந்த சோம்பேறித்தனம் வந்துடும். அப்போ சத்சங்கத்துல சேர்ந்துட்டா நல்ல பழக்கம் அவனுக்கு தன்னாலேயே உண்டாகும். எந்த பழக்கம் எப்பவுமே அப்படித்தானே, நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்ல பழக்கம், தீயவர்களோடு சேர்ந்தால் தீய பழக்கம் நம்மளுக்கு வந்துடும். அப்ப பக்தி பண்றது, அம்பாளை வணங்குவது, இதையெல்லாம் நம்மளே பண்ணினோம்னா அது நமக்காக பகவான் அம்பாள் ஏற்படுத்தி கொடுத்த பெருமை, அது அருமை. அப்ப தொண்டர்களோடு கூடியிருக்கும் போது நமக்கு அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதையெல்லாம் நம்மிடமும் படிந்து விடும். எப்படி வந்து நிலத்துல நீர் இருக்கும் போது அதுக்கு நிறமும் சுவையும் வருவது போல அந்த எதை சேர்கின்றோமோ அந்த இனத்தினால் நமக்கும் அவர்களுடைய பழக்கங்கள் எல்லாம் உண்டாகிவிடும். இப்ப அம்பாளை நமஸ்காரம் பண்ணி அவரை வாழ்த்தி தியானிப்பவர்கள் கூட்டத்துல அந்த சத்சங்கத்துல நம்ம கலந்து பழகும் போது நமக்கு மெல்ல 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 அந்த பக்தி உணர்ச்சி வரும். அந்த நம்ம அறியாமலே உள்ளம் வந்து பண்படும், பக்தி உணர்வு வரும். அப்போ ஃபர்ஸ்ட் அரும்புறது அந்த அரும்பு போன்ற நிலை, இதுதான் முதல் நிலை. அரும்பு மலர்ந்து பூவாகி, பூ வந்து உதிர்ந்து காயாகி, காய் வந்து கனிந்து கனியாகிறது. அப்போ அம்பாள்கிட்ட பக்தி உணர்வு ஏற்பட்டு அவளுடைய பாதாம்புயத்தை தொழுகின்ற நிலை ஏற்பட்டு, அதனால அவளுடைய புகழ் இதெல்லாம் கேட்கின்ற நிலை ஏற்பட்டு, அப்போ நம்ம அந்த இப்ப அம்பாளோட இதுல போய் போயாச்சு இல்லையா? கன்னி எது உன் புகழ், கற்பது உன் நாமம்னு. அப்ப இப்ப வந்து என்ன பண்றாரு அவர் வந்து கனி நிலைக்கு வந்துடுறார். அப்ப காயும் பூவும் அரும்பும் அப்படியே எதெல்லாம் வந்து வந்து வந்தது நமக்கு அப்படின்னு பார்த்தா அல்லும் பகலும், அதான் என்ன சொல்றார், பாதாம்புயத்தில் பகல் இரவாய் நன்னியது உன்னை. அல்லும் பகலும் அபிராமி பற்ற அவளையே நினைந்து நினைந்து பக்தி பண்ணி அந்த கூட்டத்தோடு சேர்ந்து இருந்ததுலேருந்து இந்த பக்திங்கிறது அவருக்கு உண்டானது. பகல் இரவாய் நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து, அயந்தோர் அவையத்து தான் அந்த சத்சங்கத்துல போய் சேர்ந்ததுனால உன்னையே எண்ணி எண்ணி பக்தி பண்ணும் நிலைமை எனக்கு கிடைத்தது அம்மா அப்படின்னு சொல்றார். நம்ம வந்து நம்மளோட முயற்சி, முயற்சினாலதான் இடவிரைவு, முயற்சி விரிவு இருக்கிறதுனால அப்படியே கோபுரம் அடி மாதிரி நம்ம இருந்து அப்படியே அந்த நிலை அப்படியே சுருங்கி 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 மேல உள்ள போ மேல போகும்போது சுருங்கி வரும் இல்லையா? அத மாதிரி தொண்டர் கூட்டம் வந்து எந்த இடத்துக்கு இருக்கோ அந்த இடத்தெல்லாம் போ பா போய் பார்க்கிறார்.
பகலென்றும் இரவென்றும் பாராமல் அவர்களோடையே சேர்ந்து எங்க பஜனை நடக்கிறது, எங்க கதை நடக்கிறது, இதெல்லாம் போய் அங்க போய் சேர்ந்து அன்பர்கள் கூட்டத்தை நாடி எப்ப நடக்கிறது நம்ம கேட்டுப்போம். அந்த கதை எத்தனை மணிக்கு, ஆறரைல இருந்து எட்டரையா, நமக்கு சரிப்படுமா, சரி நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு போறோம் இல்லையா? நேரத்தை தெரிஞ்சுட்டு போறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த முயற்சியை விரிவா பண்றார். பக்தி உணர்வு ஏற்படுறது அவருக்கு. உடனே என்ன பண்றார், அந்த பக்தி உணர்வு ஏற்பட்டோன்னு அதை கேட்டு கேட்டு கோவிலை நாடி போறார். கோவில்ல என்ன பண்றார், இப்போ அம்பாளோட திருவுருவத்தை தரிசித்து அவளுடைய அடிகளை பணிந்து அந்த நிலைமைக்கு வந்துடுறார். அப்போ பல இடத்துக்கு போறதுங்கிறது குறையிறது. இதனால அவளுடைய திருநாமத்தை கற்று ஓதி அதையே சொல்லி சொல்லி அப்படியே ஒன்னொன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பண்றார். வாக்கும் மனமும் சேர்ந்த நிலை அவருக்கு. வாக்கு போய் மனசு மாத்திரம் அவளையே நினைச்சுட்டு இருக்கு. அதனாலதான் அப்படியே மனசுக்குள்ள அவளையே நினைச்சுட்டு இருக்கும் போதுதான் பித்தன் பேயன்லாம் சொன்னா எல்லாரும் அவர் அந்த நிலையில இருந்தார். அப்போ அனுபவம் மிகுதியாகும் போது செயல் வந்து குறைகிறது அப்படிங்கிறார். செயல் மிகுதியானால் அனுபவம் உண்டாகிறதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அம்பாள் வந்து நம்ம என்ன பண்றார், அஸ்திவாரமாக அவளை நினைக்கணும். அந்த முதல்ல அனுபவம் கிடைக்கணும் நம்மளுக்கு. அதனாலதான் அபிராமி பட்டர் என்ன சொல்றாருன்னா, முன்பு நம்ம வந்து இப்படிலாம் போயிட்டு இருந்தோம், அங்க போனோம் இங்க போனோம், அதை தேடி போனோம், எங்க பஜனை நடக்கிறது, எங்க கால கதா காலட்சேபம் நடக்கிறது எல்லாம் போனோம். இப்ப வந்து அந்த வாக்கு கூட போய் மனசால எண்ணுகின்ற அந்த சொல் அமைதி வந்து காட்டுகின்றது இல்லையா? அப்ப தொண்டர் கூட்டத்தை தேடி நாடி சென்று அவர் செய்து அதையெல்லாம் பகலிரவாய் நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து அப்படின்னு சொல்லி கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் அப்படின்னு சொல்றார். அப்போ கற்பது உன் நாமம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தபடியே உட்கார்ந்த இடத்துல அவளையே மனசுக்குள்ள நினைச்சு அப்படியே நம்மளுக்கு பண்ணிட்டே இருக்கார். வாய் சொல்றது, கண் கசிகிறது, அடுத்த நிலை அவர் மனசுக்குள்ள போயிடுறது. அப்போ முடிவிலிருந்து முதலை பார்க்கிறார் அவர். கண்ணியது உன் புகழ், கற்பது உன்னாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன்னிரு பாதாம்புயத்தில், பகலிரவாய் நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து, இப்படியெல்லாம் எனக்கு செய்து கொடுத்தாயே அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைச்சு இந்த சத்சங்கம் முதல்ல போனது. அதற்கு என்ன காரணம்? அம்பாள் தொண்டர்களோடு சேர்ந்து பழகியதற்கு காரணம் எப்படி இருக்க முடியும்? அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்ற சிவபுராணத்துல அவன் அருள் வேணும். அப்ப இதற்கு என் சத்சங்கத்தோடு சேர்வதற்கு எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தது நான் செய்த புண்ணியம். முதல்ல நான் முன் செய்த புண்ணியம் அப்படிங்கிறார். அப்போ பூர்வ ஜென்ம சம்ஸ்காரம், அதனால தான் இந்த இது நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த இதுல தொண்டர்களோடு சேர்ந்து பழகியதற்கு காரணம் அந்த நம்ம பூர்வ ஜென்மத்துல செய்த அந்த வினை பயனோட தொடர்ச்சி அப்படிங்கிறார். ஏன்னா ஜடபரதனுக்கு மானாக முன்னால இருந்தார், மானையே நினைச்சிட்டு மான் அவதாரம் எடுத்து முந்தின இதுல அவருக்கு ஞாபகம் வருது. அந்த முன் செய்த சம்ஸ்காரத்தினால அவருக்கு வந்து பூர்வ புண்ணியம் செய்ததுனால நல்ல கதி கிடைக்கிறது அவருக்கு. அதனால தான் பூர்வ ஜென்ம சம்ஸ்காரத்தினால்தான் எனக்கு இது கிடைத்ததுன்னு அவர் நினைக்கிறார். இப்படியெல்லாம் நமக்கு எல்லாம் தெரிந்தது கூட முன்னை பிறவியில் செய்த புண்ணியத்தின் பயனாகத்தான் இந்த பிறவியில் எனக்கு இந்த சத்சங்கம் வாய்த்தது. அதனால தான் ஒன்றன் பின் ஒன்றாக அவர்களுடன் சேர்ந்து சேர்ந்து அவளை பற்றி அறியக்கூடிய இது அப்படின்னு சொல்லி ஒண்ணு என்னென்ன புண்ணியம் நம்ம செய்தோமோ எனக்கு தெரியலையே, எனக்கு அது தெரியாது. நமக்கு அந்த ஆற்றல் இருக்கா? நம்ம என்ன பண்ணினோம் போன ஜென்மத்துல எதா இருந்தோ ஒன்றும் தெரியாது நமக்கு. அப்போ அது வந்து எப்படி இருக்கு? மறைஞ்சிருக்கு. அஸ்திவாரம் எப்படி ஒரு பூமிக்கு கட்டடம் இருக்குன்னா அந்த பூமிக்கு கீழே அஸ்திவாரம் இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரியறதா? தெரியல. அதை போலத்தான் நம்ம என்ன புண்ணியம் செய்துட்டு வந்தோமோ அது தெரியாது. அது நமக்கு என்னதுன்னு தெரியாட்டாலும் அதுதான் இந்த கட்டடம் எழும்பி நிற்பதற்கு பேஸ்மெண்ட் சரியா இருந்தால்தான் மேல கட்டடம் எழுகும். அப்ப அந்த புண்ணியம்ங்கிறது நம்மளுக்கு அஸ்திவாரமாக இருந்து இந்த பிறவியில் நமக்கு இது எல்லாம் வாய்த்தது அப்படின்னு அவருக்கு தெரியறது. அந்த இது அந்த புண்ணியம் என்னது, என்னாக இருக்கலாம், ஏது என்னமே எனக்கு தெரியலையே, நான் என்ன புண்ணியம் செய்ததுனால எனக்கு இது கிடைச்சது, யார்கிட்ட போய் நான் இதை கேட்கறது? அம்பாள்கிட்ட கேட்கிறார். நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னமே யாருக்கும் தெரியாது. நம்ம என்னவா இருந்தோம் அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அது நாம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம், இப்ப எதுவா இருக்கோம், என்ன செய்யறோம், என்ன செய்ய போறோம், எது கிடைக்க போறது, எல்லாமே அவளுக்கு. நான் ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கேம்மா, இல்லாட்டக்க எனக்கு இந்த சிந்தனை செய்வதற்கு கூட ஒரு வாய்ப்பு வருமா? அது என்ன புண்ணியம் செய்துட்டு வந்தேன், புண்ணியம் செய்தனமே மனமேன பின்னால சொல்லுவார் ஒரு பாடல்ல. ஏதோ நான் புண்ணியம் செய்துட்டேன் மனமே, அதனாலதான் எனக்கு இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற. என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்னு எண்ணம் புண்ணியம் செய்தனை நெஞ்சமேன ஞான சம்பந்தர் சொல்லியிருப்பார். அப்போ நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னமே அப்படின்னு சொல்லி அவள் எப்படிப்பட்டவள், ஸ்ரீமாதா ஜெகஜனனி, ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்னி, அவள் அப்படிப்பட்டவள், லோக ஜனனி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஜனனியாக இருக்கக்கூடியவள் அந்த அபிராமி. புவி ஏழையும் பூத்தவளேங்கிறார். ஏன்னா முற்பிறவியில ஏதோ புண்ணியம் செய்ததுனால தான் இந்த பிறவியில எனக்கு சத்சங்கம் வாய்த்தது. அதனால உன்னுடைய பாதார விந்தத்தை பக்தியோடு பணியும் பழக்கம் எனக்கு ஏற்பட்டது. அதன் பயனாக உன்னுடைய நாமத்தை உணர்ந்து நான் சொல்வதற்குரிய பயிற்சி கிடைத்தது. அப்புறம் உன்னுடைய அந்த செயல்களை எல்லாம் புகழையெல்லாம் எண்ணி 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 மனதுக்குள்ள அதையே எண்ணி அதை அனுபவிக்கும் நிலையும் உண்டானது அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் முயற்சி பண்ணினால் நமக்கும் இந்த நிலை ஏற்படும். அதுதான் சொல்றார், என் தாயே ஏழு உலகத்தையும் படைத்தவளே, அடியேன் எப்போதும் தியானம் செய்து நான் செய்தது எல்லாமே உன்னுடைய பெரும் புகழ்தான். என் மனசுக்குள்ள அதே தான் ஓடிட்டு இருந்தது. எப்போது பல காலம் பயின்று உணர்வோட சொல்லிக்கொண்டே இருப்பது உன்னுடைய நாமத்தை தான். என்னுடைய உள்ளம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின என்னோட உள்ளம் உருகி பக்தி பண்ணியது உன்னுடைய தாமரை தாம் திருவடி தாமரைகளில் தான், இரண்டு திருவடி தாமரைகள். அதனால பகலும் இரவுமாக சென்று சேர்ந்தது உன்னை விரும்பிய அன்பர்கள் கூட்டத்தை இந்த சத்சங்கத்துக்கு நாடி, அதுவும் கூட உன் அருள் இருந்ததுனால்தான் எனக்கு கிடைத்தது. இவ்வளவுக்கும் காரணம் நான் முன் செய்த புண்ணியம். எந்த செயலை செய்தேன் அம்மா எனக்கு தெரியவில்லை, நான் யாது செயல் செய்தேன், புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் செய்திருந்தால்தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு இதையெல்லாம் கேட்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்னு நமக்கு தெரியறது. எல்லாரும் சொல்லுவா, பக்கத்திலேயே இருப்பா, அவளுக்கு அந்த இதை கேட்கணும்னு தெரியாது, எங்கேயோ இருப்பா, அவள்லாம் வந்து கேட்பா அப்படின்னு எங்க எங்க குரு அவங்க சொல்லுவா, நீங்கெல்லாம் எங்கேயோ வந்து வந்து தேடி வந்து எங்கள்கிட்ட கத்துக்கிறீள், பக்கத்தாத்துல இருக்கிறவாள்லாம் வரவே மாட்டேங்கிறா அப்படிம்பா. ஏன்னா அவளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அதனால தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அதுவும் அவன் நமக்கு செயல் வித்தால் தான் நம்மளால முடியும். அதனால இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கினால் நாம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைச்சுக்கணும். அதனால தான் நம்மளுக்கு இந்த Abirami Andhadhi யை கேட்பதற்கோ படிப்பதற்கோ அதன் பொருளை உணர்ந்து கொள்வதற்கோ ஒரு சக்தி கிடைத்திருக்கின்றது. அவளுடைய அருள் என்றென்றைக்கும் நமக்கு கிடைக்கட்டும். நிறைய அனுபவிக்கிறதுக்கு அவள் நம்மளுக்கு நிறைய அருளை வாரி வழங்கட்டும்னு அவள் பாதார விந்தத்துல பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்வோம். அபிராமி அன்னைக்கு ஜெய்.